கன்னியாகுமரி மாவட்டத்தில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற குழித்துறை மகாதேவர் ஆலயத்தில் 20 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தமிழக, கேரளாவைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற குழித்துறை மகாதேவர் ஆலயத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு சன்னதிகள் உள்ளன. இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் பக்தர்களின் முயற்சியால் 20 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக திருவிழா கடந்த 4ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. தினமும் பரிகார பூஜைகள் உட்பட பல ஹோமங்கள் நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத பண்டிதர்கள் ஹோமகுண்டத்தில் பூஜிக்கப்பட்ட கும்ப நீரை ஊர்வலமாக எடுத்து வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா சன்னதிகளில் கும்பத்தில் அபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தீபதூப ஆராதனைகளோடு தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழகம், கேரளாவைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.